பருந்து வானிலிருந்து வட்டம் விடுகிறது தன் இரைக்காக. கோழி சிறகால் மூடி மறைக்கிறது தன் குஞ்சின் உயிர் காக்க. சிங்கள போர் விமானம் வானில் பறக்கிறது பருந்து போல. சிங்களத்தில் வாழும் தமிழ் இனப் பெண் தன் குழந்தையின் உயிர் காக்க பதுங்கு குழியில் இறங்கி முந்தானை துணியால் மூடி மறைக்கிறாள் குழந்தையை. போர்க்களத்தில் பல நாள் பட்டினி கிடந்த தாயின் மார்பினில் பாலா சுரக்கும்? வறண்டு போன மார்பகத்தை பார்க்க மறுக்கிறது குழந்தை. அழும் கண்களிலிருந்து வடியும் கண்ணீரால் தன் வறண்ட நாக்கை ஈரப்படுத்தியது கண்ணீர் துளிகள். சிங்கள வீரன் ஒருவன் சிங்கள தமிழ் பெண்ணை உடம்பை ரசிக்கின்றான் பதுங்கு குழியில் தன் காம பசிக்காக. குழந்தை பசி தீர்க்க அல்ல, குழந்தை அழுகையை தணிக்க ரொட்டி துண்டை தூக்கிப் போட்டார் பதுங்கு குழியில் சிங்கள வீரன். பதுங்கு குழியில் கிடந்த பாறை சிறு துண்டுக்கல்லை எடுத்து அடித்தார் மண்டையில். வீரன் ஐயோ என்று விழுந்தார் தரையிலே. நாடு அழிந்தாலும் அழியட்டும், தமிழன் மானம் காக்க என் கற்பு அழியக்கூடாது என்று.